ஹாய், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளாக ஒரு பீன்ஸ் பொரியல் தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா நல்லா காஞ்சி வரட்டும். நீங்கள் வந்து கன்சீவாக இருக்கும்போது பீன்ஸ் காய்கறிகள் வந்து அதிகமாக சாப்பிட்லாம். பீன்ஸ் சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக சாப்பிட்லாம், நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எண்ணெய் காஞ்சி வந்தோடனே கொஞ்சமாக கடுகு, நான் வந்துட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இது வந்துட்டு தேங்காய் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் எளிமையான முறையில் சீக்கிரம் செய்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ரெண்டு பல்லு பூண்டு போட்டாச்சு, தட்டி போட்டுக்கலாம். நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நான் அதில் தக்காளி எதுவுமே ஆட் பண்ணல, சும்மா ரஃப்பாக எப்படி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. நான் வந்துட்டு இப்போ பீன்ஸ் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன் ஒரு கால் கிலோ பக்கமாக. நான் அதையும் வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வதங்கினா போதும். அப்புறமா நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம காரமோ இல்லை எது எந்த ஒருமே எக்ஸ்ட்ரா போட்டு நம்ம சாப்பிடாம நம்ம வந்துட்டு ஓகே கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்லாம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயிலேயே வேக வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் எண்ணெயிலேயே வேக வச்சுக்கலாம். ஆனால் எண்ணெயிலேயே வேக வச்சு சாப்பிட்றது கன்சீவாக இருக்க டைமில் மட்டும் இல்லாமல் மற்ற எந்த டைம்லேயுமே அது வந்து ஹெல்த்தி கிடையாது. நாம் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நீங்களும் தண்ணி ஊற்றியே வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமேட்டு என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள், கொத்தமல்லித்தூள், மஞ்சத்தூள், இவ்வளோ தான். இது மூணே இது தான் போட்டு தான் நம்ம வந்து குக் பண்ண போகிறோம் இன்றைக்கி. நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். எப்பயுமே வெஜிடபிள்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு முக்கால் பதம் வெந்திருந்தால் போதும். சில பேர்த்துக்குலாம் முக்கால் பதம்லாம் பிடிக்காது. உங்களுக்கு எந்த ஸ்டேஜ் வரைக்கும் வேகணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்துட்டு நெஞ்ச கரிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்க வேணாம். அப்படி இல்லை நான் வந்துட்டு ஆட் பண்ணி நல்லா சாப்பிடுவேன் அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் விடுங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சு விடுங்க. நல்லா வெந்து வந்துருச்சு, அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ வந்துருக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.